ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஆதி சபை கொண்டு அதனை அகத்திய சபையாய் கொண்டமர்ந்த சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த நித்தியமும் யாகம் நடைபெறும் தலமதில் யாம் நித்திய ஆனந்தனாய் சிவம் வந்தமர்ந்தோம். சீற்றம் கொள்ளும் சித்தர்களை எல்லாம் தம் சிந்தைக்குள் அடக்கி வைத்து ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் அமர வைத்து ஆசி உரைக்கின்ற அரும் சபைதனில் அச்சபைதனை கொண்டமர்ந்த சித்தனாய் சிவமகா வாலை சித்தனாய் சபையே சித்தனாய் அமர்ந்தவனை வாழ்த்த யாம் சிவம் வந்தமர்ந்தோம். செம்பருத்திக்குள் இருக்கும் பஞ்சது போல செந்நிறத் தோல் கொண்டு உள்ளுக்குள் வெண்மை நிற பஞ்சுதனை கொண்டமர்ந்து இருக்கின்ற பருத்தி அதுபோல் உயர்ஞான நிலையை உள்ளூர வைத்து எளிய நடைதனில் அதனை உரைத்து சீர்படுத்த சீற்றமும் கொண்டு பார்ப்பதற்கு சினம் போலும் ஆனால் உள்ளுக்குள் உயர் ஞானமதை கொடுக்கின்ற சீர்படுத்துகின்ற அன்புதனை வெண்மையாய் உள்ளுக்குள் மறைத்து வைத்து உரைக்கின்ற சித்தனே நீர்வாழி. அமிர்தமது வேண்டி பாற்கடலை கடைகின்ற வேளைதனில் வந்த விடமதை உண்ட சிவமாய் யாமிருக்க வந்தோர் யாவர் வினைதனையும் உண்டமர்ந்த சிவமகா வாலை சித்தனாய் வந்துதித்த சித்தனே நீர் வாழி. மரகதத்திற்குள் இருக்கும் மாணிக்கமதுபோல் உயர் ஞானமதை உரைக்க சரணாகதி என்ற நிலைதனை கற்றுக்கொள்ளுங்கள். பின்பு அதற்குள் மாணிக்கமாய் சரணாகதி என்ற மரகதத்திற்குள் மாணிக்கமாய் உயர் ஞானமதை அன்பாய் வருகின்ற யாவருக்கும் கொடுத்தமர்ந்த சித்தனே நீர் வாழி. நாகத்திற்குள் இருக்கும் நஞ்சது அந்நாகமதை ஏதும் செய்யா நிலைதனில் அந்நாகமது உயிர் கொண்டு உலவி வருகின்ற இவ்வுலகுதனில் வருகின்ற யாவரும் தமக்குள் நஞ்சாய் தம் வினைதனை சுமந்திருக்க அச்சுமந்த வினையது அந்நாகத்திற்கு எவ்வாறு அதன் விஷமது அதனை ஒன்றும் செய்யாது அதற்குள் அடங்கியிருக்கின்றதோ அதுபோல் வருவோர் யாவருடைய வினைதனையும் அவரவர்களுக்குள் இருந்த பொழுதும் அது அவரவரை ஏதும் செய்யாது, அவர் வினைகள் அவரை ஆட்கொள்ளாது அவரை பற்றி அவ்வினையின்பால் அவர்கள் இவ்வுலகுதனில் வலம் வராது உம்மை பிடித்த நிலையில், உம்மை ஆசானாக பெற்ற நிலையில், ஆசானாக ஏற்றுக்கொண்ட நிலையில் எவ்கொடிய வினைதனையும் ஒருவன் சுமந்திருப்ப சுமந்திருப்பானாயினும் அவ்வினை அவனை ஒன்றும் செய்யாதது போல் காத்து நிற்கின்ற வரத்தை கொடுத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. வாலை சித்தனாய் வாழை வாழையாய் வந்த புண்ணியத்தை எல்லாம் அடக்கிய சிவமகா வாலை சித்தனாய் வந்துதித்த சித்தனே நீர் வாழி. தாம் பெற்ற வாழை அடி வாழையாய் தாம் பெற்ற அனைத்து புண்ணியத்தையும் இவ்வையகம் உய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு அடியாய் உம் நோக்கி வருவோர்களுக்கு வரமாக கொடுத்தமர்ந்து புண்ணியத்தை வரமாக கொடுத்தமர்ந்த புண்ணிய சீலனே நீர் வாழி. தவமாய் அமர்ந்து தவத்திற்குள் இருந்து உயர் ஞானமதை பெற்று உயர் புண்ணியத்தை பெற்று வருவோர் யாவருக்கும் அதனை கற்றுக் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி. ஆதி சித்தனாய் அகத்தியனை உள்ளடக்கிய அற்புத சித்தனாய் வந்துதித்த சித்தனே உம்மை வாழ்த்துகின்றோம். அகத்தியனாய் அகத்தீசன் வந்து வாழ்த்துகின்றோம். ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனிலிருந்து. இருக்கும் இடம் எவ்விடம், செல்லும் இடம் எவ்விடம், யாம் செல்லப் போகும் இடம் எவ்விடம் என்பதையெல்லாம் பாராது உயர் ஞானமதை இவ்வுலகிற்கு கொடுக்க வேண்டும், யுகமதை மாற்ற வேண்டும், புண்ணிய யுகமாய் இவ்வையகமதை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற உயர் கொள்கைதனை கொண்டமர்ந்த சித்தனே நீர் வாழி. தன்னிலை எந்நிலை ஆயினும் எந்நிலை ஒரு நிலை, அது யுகமாற்ற நிலை, அந்நிலைதனை மேற்கொண்ட சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி.
ஈரேழு பதினான்கு லோகத்தையும் ஆளுகின்ற ஆசானாய் அமர்ந்த பொழுதும் உள்ளுக்குள் அகங்கார இல்லா நிலைதனில் தம்மை எவனெவன் உள்ளுக்குள் அகமமைத்து உம்மை அமர வைக்கின்றானோ அவன் அகங்காரம் அதை அகற்றுகின்ற சித்தனே நீர் வாழி. பாற்கடல் கடைந்த பொழுது கிடைத்த அமிர்தமதை இன்று உம்மை பார்க்கின்ற வேளைதனில் நேத்திர தீட்சையாகவும் அருள்ஞான உபதேச உரைகளாகவும் ஒருவருக்கு எடுத்துரைத்து அவ் அமிர்தம் உண்டால் எப்பலன் கிட்டுமோ அப்பலந்தனை கிட்ட இன்று கலியுகம் அதில் ஒவ்வொரு மாந்தர்கள் அருகிலும் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. ஆதி சபை அது அமரர் சபையாய் அமைத்து அவ் அமரர் சபைதனில் உம்மை நாடுவோர் யாவரையும் உயர் ஞானமதை அவர்கள் உணர்வார்களாயின் அவ் அமரர் சபைதனில் அவர்களுக்கும் ஓர் இடம் கொடுத்து இறையாய் அமரனாய் அமர வைக்கின்ற இறை சித்தனே, இனிமையான அன்பு உபதேசங்கள் அதை ஏற்றுக்கொள்வோன் இனிய சுவைமிக்க அமிர்தமாய் அமரர் சபைதனில் அமர்கின்ற அந்நிலைதனை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி. கொடுக்கும் நிலைதனை மட்டும் அறிந்த சித்தனாய் வருகின்றோர் யாவருக்கும் புண்ணியத்தை கொடுக்கும் நிலைதனை மட்டும் அறிந்த சித்தனாய் வந்தமர்ந்த புண்ணிய சித்தனே நீர் வாழி. கொடுக்கும் நிலைதனை மட்டும் அறிந்தவனாய் உயர் ஞானத்தையும் கொடுக்கும் நிலைதனை மட்டும் அறிந்தவனாய் கொடுக்கும் தன்மையது எங்கிருந்து வரும்? பிறரும் தன் நிலை அடைய வேண்டும் என்ற நிலைதனை ஒருவன் உள்ளூர ஏற்று வலம் வருகின்ற நிலைதனில் மட்டுமே அந்நிலையது கிட்டும். அந்நிலைக்கே உயர்நிலைதனை கொடுக்கின்ற உதாரண சித்தனாய் வந்தமர்ந்த வாலை சித்தனே வாழும் குருவாய் இவ்வையகமதில் அமர்ந்து வருவோர் எவரிடமும் எதனையும் பெறாது உயர் ஞானத்தையும் புண்ணியத்தையும் தாரை வார்த்து கொடுக்கின்ற கொடை வள்ளலாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே உம்மை கொற்றவன் வாழ்த்துகின்றோம்.
உலகில் மரகதமது உயர்நிலையா, மாணிக்கமது உயர்நிலையா, நவரத்தினங்களில் இருக்கின்ற எவ் ரத்தினமது உயர்நிலை என்று பாராது அனைத்தும் உயர் ரத்தினங்களே, அனைத்தும் உயர்நிலையே என்றுணர்ந்து பின்பு அவை யாவும் பஞ்சபூதங்களில் இருக்கின்ற ஒன்றுதானே என்று அவற்றை எளிமையாக ஏற்றுக்கொள்வது போல் வருகின்ற சீடர்கள் யாவரும் ஒவ்வொருவரும் எந்நிலை கொண்டு வருவினும் எவ்வித ஏற்றத்தாழ்வும் இல்லாது அனைவரும் மாந்தர்களே, மனிதர்களே, நரஜன்மம் எடுத்த சீடர்களே என்று வருகின்ற யாவரையும் நவரத்தினங்களாக பார்த்து பின்பு அனைவரையும் மனிதர்களாக உணர்ந்து அவர்களை மகானாக உயர்த்த உயர் ஞான உபதேசத்தை கொடுத்து அமர்ந்து அதனை ஒருவன் பெற்று அமர்கின்ற வேளைதனில் அமரனாக அமர செய்கின்ற உயர்ஞான சித்தனே, சிவமகா வாலை சித்தனே, உம்மை வாழ்த்துகின்றோம் சிவம் அகமகிழ்வோடு. ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் அருள்ஞான ஜோதியாய் உள்ளுக்குள் அது ஒளிர்ந்திருக்க ஒளிர்ந்திருக்கின்ற ஒளிகளில் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் ஒளிதனில் ஒளிந்த மெய்ஞான பொருளையெல்லாம் ஒளியா நிலைதனில் அனைவருக்குள்ளும் ஏற்றி வைக்க ஒளியாய் அவர்களுக்கு எடுத்துரைக்கின்ற சித்தனே நீர் வாழி. உரைக்கின்ற உரைகள் இயல்பு நிலை உரைகளாக இருப்பினும் ஒவ்வொன்றும் உயர் ஞான உரைகள் என்று உள்ளூர சீடர்கள் யாவருக்கும் எப்பொழுதும் உரைத்து கொண்டு உரைப்பதற்கு எவ்வித தடையும் இல்லாது ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் எப்பொழுதும் உரைத்து கொண்டு இருக்கின்ற சித்தனே, உயர் ஞானமதை உம்மை கண்ட மாத்திரத்திலேயே அனைவருக்கும் தாரை வார்க்கின்ற சித்தனே, உம்மை சாதனத்தினால் கண்டபொழுதும் உம்மை சாதகமது செய்வானாயின் அவனுக்கு அனைத்து சாதனைகளையும் பரிசாக கொடுக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி.
உயர் சபையாய் இறை சபை அமைத்து அதில் இறையாய் அமர்ந்த யாவரையும் அமர வைத்து வருகின்றோர்களையும் இறையாய் அமர வைத்து இறை என்ற நிலை எது? இரக்கமது கொள்ள வேண்டும், மனமது இரக்கம் கொள்ள வேண்டும், அம்மனதில் இரக்கமது இருக்க வேண்டும், இருந்தால் ஆகலாம் இறையாய் என்று இறையாய் வந்துதித்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. பரமனாய் இப்பாருலகம் ஆளுகின்ற சித்தனாய் வந்தமர்ந்த பிரபஞ்ச சித்தனே, பிரபஞ்சமாய் அமர்ந்த சித்தனே, உம்மை அகமகிழ்வோடு பார்வதிக்கு இடம் பாகம் ஒதுக்கிய பரமசிவனாய் அகமகிழ்வோடு ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் உம்மை இப்பகலவன் எழும் வேளைதனில் பாருலகம் அறிய பரமசிவனாய் வாழ்த்தியதில் அகமகிழ்ந்து அடைந்து அன்பு நிலை எதுவென்பதை உள்ளுக்குள் அனைவரும் உணர உயர் ஞானமதை இடைவிடாது நீர் உரைக்கின்ற அந்நிலைக்கு அன்பின் வடிவாய் யாம் அரண் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் இக்கலியுகம் மாற்றமதற்கு வந்த சித்தனென்று உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் சுப நிகழ்வாய். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.